Welcome to Food Awesome. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, சூப்பரான சுவையான உடச்சி ஊற்றின முட்டை குழம்பு நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். டெய்லி நம்ம என்னடா குழம்பு வைக்கிறதுன்னு நம்ம யோசிச்சுட்ருப்போம். ஆனால் வாரத்தில் ஒரு நாள் இந்த குழம்பு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். அது எப்படி செய்கிறது இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் எங்கள் நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வந்து ஒரு நல்ல அடிகனமான பாத்திரம் எடுத்துக்கலாம். இப்போ மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம எண்ணெய் சேர்த்துப்போம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா நம்ம வந்து சோம்பு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். சோம்பு கொஞ்சம் பொரிய விட்டுருங்க. பொரியும் பொரிய விட்டதுக்கப்புறமா கொஞ்சமாக நம்ம வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி எண்ணெயில் நம்ம கருவேப்பிலை பொரிய விடும்போது ரொம்பவே வாசனையாக இருக்குங்க. இது கூடவே நான் வந்து ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயத்தை ஆட் பண்ணதுக்கப்புறமா கொஞ்சம் நல்லா வதங்க நல்லா வதங்கணும். நல்லா ஒரு கோல்டன் கலர் வர அளவுக்கு நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இப்போது வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு, பொன்னிறமாக நல்லா வதங்கிருச்சு. இந்த டைம் நம்ம வந்து ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் நான் இப்போ நான் சொல்லியிருக்கிற அளவு எல்லாமே வந்து ரெண்டு பேர் சாப்பிட்றதுக்கான அளவு நான் சொல்லியிருக்கேன். இப்போ இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்ததுக்கப்புறமா நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ நான் நறுக்கி வச்சுருக்கிற ரெண்டு தக்காளியை நான் ஜாரில் ஆட் பண்ணிக்கிறேன். நான் வந்து அடித்து பேஸ்ட்டாக தான் இன்றைக்கி ஊற்ற போகிறேன். ஸோ நான் அப்படியே நான் சேர்க்கலை, நான் வந்து மிக்சியில் அடிச்சுட்டு அப்படியே நான் குழம்பு அதில் ஆட் பண்ண போகிறேன். இப்போ மிக்சியில் அடித்தா நம்ம தக்காளியை நம்ம ஆட் பண்ணிடலாம். இப்போது அது வேகிற டைமில் நம்ம வந்து குழம்புக்கு தேவையான மசாலாவை நம்ம வந்து அரைச்சி எடுத்துப்போம். ஜாரில் வந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாம். பட்டை ஒரு சின்ன பீஸ் அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். இது கூடவே கிராம்பு ஒரு நாலு எடுத்துக்கலாம். அப்புறம் வந்து ஸ்டார் அனீஸ் ஒன்று சேர்த்துக்குவோம். கல்பாசி ஒரு சின்ன பீஸு, கசகசா ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். தேங்காய் ந நறுக்குனது இல்லை திருவுனது ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. நம்ம வந்து இந்த மாதிரி இந்த மசாலா பொருட்கள்லாம் நம்ம வந்து குழம்புல அப்படியே போட்டோம்னா அந்த குழந்தைங்க யாராக இருந்தாலும் எடுத்து அப்படியே போட்டுருவாங்க. நம்ம அரைச்சி சேர்த்தோம்னா அதோட சத்தெல்லாம் நம்ம உடம்புல நமக்கு கிடைக்கும். அதனால தான் நான் எப்போவுமே நான் வந்து அரைச்சி நான் சேர்த்துப்பேன். நம்ம வாரத்தில் அஞ்சு நாளும் அஞ்சு நாள்லேருந்து ஏழு நாளுமே நம்ம என்னடா குழம்பு வைக்கிறது நம்ம ஒரே கன்ஃபியூஷனில் இருப்போம். நம்ம ஷெட்யூல் போட்டோம்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஆனால் வாரத்தில் ஒரு நாள் நம்ம முட்டை குழம்பு கட்டாயம் எல்லா வீட்லேயுமே நம்ம வச்சுருவோம். இந்த மாதிரி ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ தேங்காய் சேர்த்ததுக்கப்புறமா நான் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து சிக்கன் மசாலா பவுடர் சேர்த்துக்கிறேன். இது கூடவே நான் வந்து தனி மிளகாய் தூள் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு ஏற்ற உங்களுக்கு காரம் அதிகம் வேணும்னா நீங்கள் கூட சேர்த்துக்கோங்க. ஏன்னா பெப்பர் நம்ம சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால் வந்து நான் மிளகாத்தூள் கம்மியாக சேர்த்துருக்கேன். இது கூடவே தனியாத்தூள் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பு நம்ம அரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்துப்போம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி ஊற்றினா தக்காளி பாருங்கள் நல்லா வதங்கிருச்சு, நல்லா சுருங்கிருச்சு. இந்த டைம் நம்ம நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை அதில் நம்ம ஆட் பண்ணிடணும். மசாலா ஊற்றிட்டு நல்லா அந்த வெங்காயம் தக்காளி கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது கூடவே குழம்புக்கு தேவையான தண்ணி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ உடச்சி ஊற்றின முட்டை குழம்புனா கொஞ்சம் தெக்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும், ரொம்ப தண்ணியாக இருந்தால் நல்லா இருக்காது. ஸோ தேவையான அளவு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்பவும் நம்ம தண்ணி சேர்த்துடக்கூடாது, மீடியம் அளவு நம்ம தண்ணி சேர்த்துப்போம். இப்போ குழம்புக்கு தேவையான உப்பு நம்ம ஒரு டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். ஏன்னா மசாலாவில் நம்ம உப்பு சேர்த்துருக்கோம் அரை டீஸ்பூன் அளவுக்கு. உங்களுக்கு தேவைன்னா உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ உப்பு சேர்த்ததுக்கப்புறமா நல்லா நம்ம கொதிக்க விட்டுடலாம். ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுறலாம். இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு தனியாக வரணும். இந்த டைம் தான் நம்ம வந்து முட்டையை உடச்சி ஊற்றணும். ஏன்னா நம்ம மசாலா எதுவுமே நம்ம வதக்கலை, அப்படியே நம்ம போட்டிருக்கனால ஒரு நல்லா ரெண்டு நிமிஷம் நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விட்டுருங்க. இப்போ நம்ம வந்து முட்டையை நம்ம ஊற்ற போகிறோம். இந்த மாதிரி நீங்கள் கிண்ணத்தில் உடச்சி ஊற்றிட்டு ஊற்றுனீங்கன்னா உங்கள் முட்டை வந்து உடையவே உடையாது, நம்ம எடுக்கும்போது கூட உடையாது. இது மாதிரி நம்ம நாலு முட்டையை இந்த மாதிரி ஊற்றிக்கலாம். முட்டையை உடச்சி ஊற்றினதுக்கப்புறமா மூடி வச்சுட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அப்படியே சிம்மில் வச்சுருங்க. நீங்கள் கரண்டி எதுவுமே போடாதீங்க, நல்லா முட்டை வெந்து மேலே வந்துடும். இப்போ நான் வந்து ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நான் சிம்லேயே வச்சுட்டேன். இப்போ பாருங்கள் முட்டை நல்லா வெந்துருச்சு. நம்ம முட்டை உடச்சி ஊற்றினதுக்கப்புறமா நம்ம எப் கரண்டி நம்ம போட்டுறவே கூடாது, இல்லாட்டி முட்டை வந்து கலங்கிரும். இந்த மாதிரி நமக்கு வந்து த கிடைக்காது. ஸோ நம்ம கரண்டி போட்டுற வேணாம், முட்டை ஊற்றுனதுமே நம்ம மூடி வச்சிடணும். இப்போ பாருங்கள் நல்லா வெந்துருச்சு, முட்டையும் சூப்பராக வெந்துருச்சு, குழம்பும் நல்லா திக்காக இருக்குது. இப்போ நமக்கு சூப்பரான சுவையான முட்டை குழம்பு தயாராகிடுச்சு. இப்போ கடைசியாக நறுக்குன கொத்தமல்லியை நம்ம சேர்த்துக்கலாம். இது கூட நீங்கள் ஒரு அப்பளமோ இல்லை உருளைக்கிழங்கு வறுவலோ இல்லை கேரட் பொரியலோ நீங்கள் வச்சு சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். இதை நீங்கள் தோசை இட்லிக்கும் நீங்கள் சாப்பிட்டுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ரெசிபி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி.